Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Lot of thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். ஏகப்பட்ட டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நிறைய ஆஃபர் கிறிஸ்மஸ் போட்டிருக்கோம். நிறைய இனி வீடியோவில் நிறைய டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டே தான் இருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். எல்லோ. இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். ஆஃபர் ப்ரைஸ் saree collections. நல்ல ஒரு எல்லோவில் ஆல் ஓவர் டிசைனாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ்மே இந்த மாதிரி எல்லோவில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன பிங்க் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சாஃப்ட் பூனம் மெட்டீரியல் ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ரெட் சாண்டல் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப செம. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் ரெட். இதோட ப்ரைஸ் 250. பிங்க், நல்ல அந்த வாடாமல்லி பூல வரும் இல்லையா, அந்த பிங்க் இது. பிளவுஸ் நல்ல இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரப்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன டிஸ்டம்பர் கிரீன் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 250 only. Grey yellow combination செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டாக எல்லோல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 250 only. Green maroon combination செமையா இருக்குல்ல? பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன், பிளவுஸ் பிளைன். இதோட பிரைஸ் 250 ஒன்லி. பார்க்கலாம் பிடிச்ச பிளாக். பிளாக்ல செக்குடு பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ் பிளாக்ல வரப்ப செம. இதோட பிரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு டிஸ்டம்பர் கிரீன் சாண்டல், இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸ்டஃப் எல்லாமே செம. பிளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்ப இன்னும் ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு டொமேட்டோ ரெட் ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து பிளவுஸ் வந்து டாட்ஸ் பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 250 ஒன்லி. அழகான சாண்டல் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஃப்ளாரல் பேட்டர்ன் பிளவுஸ் டாட்ஸ்ல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் 250 ஒன்லி. ஆன எல்லோ ரெட் நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல பீகாக் டிசைன், பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 250 ஒன்லி. ஹாஃப் ஒயிட்ல வைலட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஆப்பிள் வந்து நல்ல ஒரு வைலட் கலர்ல இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 250 ஒன்லி. அழகான bottle green pastel green combination செம்மையா இருக்குல்ல? பிளவுஸ் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் 250 ஒன்லி. பிளாக் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full full saree collections தான். ஆஃபர் பிரைஸ். இதோட பிரைஸ் 250 ஒன்லி. அழகான சாண்டல் ஆரஞ்சு காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல?
ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன soya beans pink, all over டிசைனாக ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி டாட்ஸில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன நல்ல ஒரு ஃப்ளாரசன்ட் பிங்க், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் அந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன நல்ல ஒரு மேங்கோ எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பார்டரில் கலம்கரி ஸ்டைல் வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் பிளைனாக வந்து பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட்டிஷ் ஆரஞ்சு ப்ளூ காம்பினேஷன் செமையாக இருக்குல்ல. பார்டரில் செக்குடு பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி பிளைனாக வரப்போ அழகாக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான coffee brown dirty sandal combination ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்ப செம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான light green, dark green, parrot green, bottle green, green ஃபேமிலியே இருக்குது. இதில் நல்ல ஒரு லீஃப் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான green, distemper green navy blue combination ரொம்ப ரொம்ப super. Double side border pattern, இந்த ஃப்ளாரல் எல்லாமே எம்ப்ராய்டரி. ப்ளவுஸ் இந்த மாதிரி டாட்ஸ்ல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன ஸ்கை ப்ளூ எல்லோ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன்ல வரப்ப செம்ம. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன ப்ளூ, நல்ல ஒரு உஜாலா ப்ளூ, ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. பிஸ்தா கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டா வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 250 only. Pink blue combination செம்மையா இருக்குல்ல. ப்ளவுஸ் நல்ல ஒரு செஸ் போர்டு மாதிரி வரப்போ சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. பிராசோ பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price 250 only. Lavender, light lavender, dark peach combination ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. இல்லை ஒரு ராணி பிங்க், அதில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் பார்த்தீங்களா கலம்கரி ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன பாசிப்பருப்பு கிரீன் பாட்டில் கிரீன் காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல. ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஆரஞ்சு ஃப்ளாரல் பேட்டர்னில் டபுள் சைடு நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ளவுஸ் வந்து மேங்கோ டிசைனில் வருது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான wine double side border pattern வருது. ப்ளவுஸ் வந்து பிளைனாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இந்த சாரியில் வந்து இந்த இடத்துல சின்னதாக கிழிஞ்சிருக்கிறனால இதோட ப்ரைஸ் 220 ஒன்லி. ஆன நல்ல ஒரு பாசிப்பருப்பு கிரீனில் ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அழகான ஹாஃப் ஒயிட் பிங்க் காம்பினேஷன் செம்மையாக இருக்குல்ல. Double side border pattern, blouse contrast. ஆக்சுவலாக அந்த சாரியில் வந்து ஸ்டெயின் இருக்கிறதுனால இது வாஷ் பண்ணால் போகக்கூடியது தான். அதனால இதோட ப்ரைஸ் 220 ஒன்லி. ஆன கிரே நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நீங்கள் பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ் தான். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன லீஃப் கிரீன் நல்ல ஒரு சாண்டல் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வருது. இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. ஆன ஆரஞ்சு கிரே காம்பினேஷன் செமையாக இருக்குது. ப்ளவுஸ் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் 250 ஒன்லி. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஏகப்பட்ட டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். ஒரு 2 டேஸில் அந்த வீடியோ கொடுத்துருவோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.